பொறாமை நாவி அவங்களுக்குள்ள கிரியை செய்யறதுனால ரொம்ப வசனத்தை வச்சு விளக்க சொல்ற மாதிரி அடுத்த ஊழியர்களை தாக்கி பேசிக்கிட்டு இருப்பாங்க. பொறாமை,
என்னோட தெய்வீக அழகை பார்த்து, என்னோட நான் போதிக்கிற அந்த சத்தியத்தை பார்த்து, அதை பார்த்து பொறாமையோட வெளிப்பாடு தான் இது.
பெரிய நீதிமான் மாதிரி பேசுவாங்க. டேட்டு வெளியே எவனும் கூப்பிடலைன்னு அர்த்தம் அந்த பாஸ்டருக்கு. எங்களுக்கு டேட்டு கொடுக்க நேரம் இல்லை. வீட்டுக்குள்ளேயே இருக்கிற எவனும் கூப்பிடாதனால உக்காந்து உக்காந்து அடுத்த ஊழியக்காரனை ட்ரோல் பண்றது வேலையா போச்சு. பண்ணட்டும்.
வன்மத்தை கக்குறாங்க. அதனால இவங்களுக்கு எங்களுக்கு பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
பொறாமை, பொறாமையினால் வரும் தவறான பேச்சுக்கள், விமர்சனங்கள். இது
இல்லை, இவங்க எப்படின்னா ஒரு தெருவுல போற சொறி நாய்க்கு சமம். இப்ப நம்ம போறோம், சொறி நாய் நம்மளை பார்த்து குறைக்குது, கண்டுக்குவோமா, ஏதாவது பண்ணுவோமா? நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம்ல, அதேதான்
பொறாமை உலகம் மாறல, யாராச்சும் மேல வந்தாலே போதும் சொல்லால தள்ளும் குழிக்குள்ள.
இன்றைக்கு இந்த கள்ள போதகர்கள் எனப்படுகிறவர்கள் அவர்கள் செய்கிற தவறுகளை சுட்டிக்காட்டி மக்கள் அவர்களிடம் செல்லாமல் இருக்க வேண்டும், அவர்கள் மூலமாக ஏமாறாமல் இருக்க வேண்டும் என சுட்டிக்காட்டினார். அதற்கு எதிராக அவர்கள் உபயோகப்படுத்துகிற ஒரு காரியம் என்னவென்றால்,
பொறாமை,
பொறாமை.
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 எங்கள் வளர்ச்சியை கண்டு அவர்களுக்கு பொறாமை, ஆகையால் தான் குறை கூறுகிறார்கள். நாங்கள் வளர்ந்து வளர்ந்து பெரிதாகி கொண்டிருக்கிறோம், ஆகவே அவர்களுக்கு பொறாமை என்பதாக கூறுகிறார்கள்.
ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுக்கும் பொழுது உங்க சுற்றில் இருக்கிற எல்லாரும் பொறாமப்பட்டு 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 நொந்து நூடுல்ஸ் ஆகுற அளவுக்கு ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். ஒரு வீடை கேட்டுட்டு ஆண்டவர்கிட்ட பத்து வீடு வாங்கிட்டீங்கன்னா உங்க மேல பொறாமப்படுறதை தவிர உங்க சத்துருக்களுக்கு வேற வழியே இல்லை.
எல்லாம் வெறுத்து.
கடவுள் இவர்களை பொறாமைப்படுகிற அளவிற்கு வளர்த்துகிறாரா? இவர்கள் வளர்ச்சி என்று சொல்வது, இவர்கள் பணக்காரர்களாக இருக்கிறார்கள், அதிக சம்பாத்தியம் சம்பாதிக்கிறார்கள் காணிக்கை மூலமாக. ஆகவே இந்த இவர்களுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படுவதால் இவர்களை குறை கூறுவதாக இவர்களை சொல்லிக் கொள்கிறார்கள். இது இவர்கள் மட்டுமல்ல, பணத்திற்காக கடவுளுக்கு சேவை செய்கிறோம் என்கின்ற பெயரிலே யாரெல்லாம் இருக்கிறார்களோ அத்தனை பேரும் இதே வார்த்தையை தான் உபயோகப்படுத்துவார்கள். இப்படி மோகன் சி லாசரஸுடைய தவறுகளை சுட்டிக்காட்டும் போது மோகன் சி லாசரஸ் அது பொறாமையினால் என்று சொல்லுகிறாரோ, பால் தினகரன் குடும்பம் அவர்களை விமர்சிக்கிறவர்களை அவர்கள் பொறாமையினால் எங்க இப்படி கிரிட்டிசிசம் செய்கிறார்கள் என்று சொல்லுகிறார்களோ, john jebaraj போன்றவர்கள் எங்களுடைய வளர்ச்சியை கண்டு அவர்களுக்கு பொறாமை என்று சொல்லி அதை வைத்தே பாட்டை எழுதுகிறார்களோ,
பொறாமை உலகம் மாறல, யாராச்சும் மேல வந்தாலே போதும் சொல்லால தள்ளும் குழிக்குள்ள.
அதே போலத்தான் மற்ற மதங்களிலும் தங்களை கடவுளுடைய ஏஜென்ட்டுகள் என்று சொல்லி காண்பிக்கிறவர்களும் என்ன சொல்லுகிறார்கள்? எங்கள் மீது பொறாமை, எங்களுடைய அழகை கண்டு பொறாமை என்கிறதாக எல்லாம் சொல்லுகிறார்கள்.
என்னோட தெய்வீக அழகை பார்த்து, என்னோட நான் போதிக்கிற அந்த சத்தியத்தை பார்த்து, அதை பார்த்து பொறாமையோட வெளிப்பாடு தான் இது. வன்மத்தை கக்குறாங்க. அதனால இவங்களுக்கு எங்களுக்கு பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க எப்படின்னா ஒரு தெருவுல போற சொறி நாய்க்கு சமம். இப்ப நம்ம போறோம், சொறி நாய் நம்மளை பார்த்து குறைக்குது, கண்டுக்குவோமா, ஏதாவது பண்ணுவோமா? நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம்ல. அதேதான் தெருவுல போற சொறி நாய்களுக்கு சமம்.
உண்மையிலேயே இவர்கள் மீது பொறாமை இருக்கிறதா என்று கேட்டால், ஆங்கிலத்திலே பொறாமைக்கு ஜெலஸ் என்கின்ற வார்த்தை பயன்படுத்துவது உண்டு. ஆண்டவருக்கு இப்படி வழிமாறி போகிறவர்கள் மீது ஒரு ஜெலஸ் இருக்கிறதாக ஆண்டவரே சொல்லுகிறார். இஸ்ரவேல் மக்களுக்கு ஆண்டவர் கட்டளை கொடுக்கும் போதே, நீ என்னை விட்டு விட்டு அந்நிய தேவர்களை பின்பற்றினால் எனக்கு ஜெலஸ் வரும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இதைத்தான் யாக்கோபும் எழுதுகிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மீது ஜெலஸாக இருக்கிறார் என்பதாக எழுதியிருக்கிறார். கடவுளை நம்பி கடவுளுக்குரிய பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்பும் போது, அதே கடவுளை வைத்து வியாபாரம் பண்ணி பொருளாசையாகிய விக்கிரகாராதனைக்காரராக வாழ்ந்து மக்களை ஏமாற்றி பிழைக்கும் போது கடவுளுக்கு ஜெலஸ் வரும். கடவுளை சொல்லி ஏமாற்றுகிறவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, தங்களை ஊழியக்காரர் சொல்லுகிறவர்கள், அவர்களை நம்பி அநேக மக்கள் போகிறார்கள் அல்லவா ஏமாந்து. இப்போ கடவுளிடம் வர வேண்டியவர்கள் கடவுளிடம் வராமல் இந்த ஏமாற்றுக்காரர்களை நம்பி போகிறார்களே, வஞ்சிக்கப்பட்டு போகிறார்களே, அவர்கள் அப்படி போகிறார்களே, தேவனிடம் வராமல் போகிறார்களே என்கின்ற ஜெலஸ் பவுலுக்கே வருகிறது என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். இது இது என்ன பொறாமை? இவர்கள் அதிகமாக கார் வைத்திருக்கிறார்கள், பங்களாக்கள் வைத்திருக்கிறார்கள், நமக்கு அது போல கார் இல்லையே, பங்களா இல்லையே என்கின்ற பொறாமை அல்ல. பவுல் சொல்லுகிறார், உங்களுக்காக நான் தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி. நீங்கள் ஆங்கிலத்திலே படித்தால் பவுல் சொல்லும்போது நான் ஜெலஸ் கொண்டிருக்கிறேன், காட்லி ஜெலஸ் கொண்டிருக்கிறேன் என்று. கடவுளுக்கு எப்படி ஒரு ஜெலஸ் இருக்கிறதோ அதே போல எனக்கும் ஒரு ஜெலஸ் இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஏன்? நான் உங்களை கிறிஸ்துவின் ஒரே புருஷனுக்கு நியமிக்கப்பட்ட கன்னிகையாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் நியமித்திருக்கிறேன். ஆனால் உங்களுடைய செயல்கள், உங்களிடத்திலே வந்திருக்கிற அந்த கள்ளப்போதகர்களுடைய பேச்சுக்களை நீங்கள் கேட்டு எப்படி ஏவாள் ஏமாந்து போனாலோ, ஏவாள் வஞ்சிக்கப்பட்டாலோ, அதை போல நீங்களும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று வஞ்சிக்கப்பட்டு விடுவீர்களோ என்று நான் பயந்திருக்கிறேன். ஆகவே எனக்கு ஒரு ஜெலஸ் இருக்கிறது என்கிறதாக பவுல் சொல்லுகிறார். இப்போ கடவுளிடத்திலே வர வேண்டியவர்கள் கடவுளிடத்திலே வராமல் கடவுளுக்கு எதிரான சாத்தானுடைய ஏஜென்ட்டுகள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களிடத்திலே போவார்களே போகிறார்களே என்கின்ற ஒரு ஜெலஸ் பவுலுக்கு இருக்கிறது. மற்றபடி இந்த கள்ளப்போதகர்கள் அவர்கள் பெரிய பணக்காரர்களாக இருக்கிறார்கள், எவ்வளவு ஆடம்பரமாக இருக்கிறார்கள், நமக்கு அதை போல ஆடம்பரமாக வாழ முடியவில்லையே என்கின்ற பொறாமை அல்ல. ஆனால் மக்கள் பரலோகத்துக்கு வர வேண்டியவர்கள், தேவனிடத்திற்கு வர வேண்டியவர்கள் இந்த மாதிரியான வஞ்சகர்களிடத்திலே சிக்குண்டு நரகத்துக்கு போகிறார்களே, தேவனுடைய ராஜ்யத்துக்கு வர வேண்டியவர்கள் நரகத்துக்கு போகிறார்களே என்கின்ற ஒரு ஜலஸ் பவுலுக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஜலஸ் இருக்கிறதுனால்தான் பவுல் அந்த மக்களை எச்சரிக்கிறார், கள்ளப்போதகர்களை சுட்டி காட்டுகிறார். இமினேயும் பிலேந்தும் அப்படிப்பட்டவர்கள், அவர்களை நம்பி ஏமாந்து விடக்கூடாது, சுன்னத்துக்காரருக்கு எச்சரிக்கையாக இருங்கள், இப்படியெல்லாம் சொல்லி ஏன் மக்களுக்கு எச்சரிப்பு கொடுக்கிறார்? ஏனென்றால் பவுலுக்கு ஒரு ஜலஸ் இருக்கிறது. இந்த மக்கள் கடவுளை விட்டு விட்டு, கடவுளுடைய ராஜ்யத்தை விட்டு விட்டு சாத்தானுடைய ராஜ்யத்துக்கு சென்று விடக்கூடாது என்று சொல்லி ஒரு ஜலஸ் இருக்கிறது. அவர்கள் மீது ஒரு அக்கறை, ஒரு பொசசிவ்னஸ் இருக்கிறது. கடவுளுக்கு அதுதான் இருக்கிறது. அதைத்தான் யாக்கோபு சொல்லி இருக்கிறார். கடவுளுக்கு எந்த விதமான ஒரு ஜலஸ் இருக்கிறதோ அதே விதமான ஜலஸ் தான் கடவுளுடைய பிள்ளைகளுக்கு இருக்கிறது. ஆனால் இந்த கள்ளப்போதகர்கள் என்ன நினைக்கிறார்கள்? மக்களை ஏமாற்றி பிழைத்து ஆடம்பரமாக உல்லாசமாக எல்லாம் வாழ்கிறார்கள் அல்லவா? தங்கள் வயிறு வளர்ப்பதற்காக கடவுள் பெயரிலே பொய்களை எல்லாம் சொல்லுகிறார்கள் அல்லவா? கடவுளுடைய பெயரிலே ஏமாற்றி வயிறு வளர்ப்பதுதான் உண்மையான வளர்ச்சி. அது கடவுளுடைய ஆசீர்வாதம். இதை பார்த்து பொறாமை என்பதாக அப்படியே திசை திருப்பி விடுகிறார்கள். இது கள்ளப்போதகர்களுடைய ஒரு வஞ்சகம். எல்லா கள்ளர்களும், அது எல்லா மதத்திலே உள்ளவர்களும் கடவுளை வைத்து பிழைப்பு நடத்துகிறவர்கள் தங்களுக்கு எதிராக வருகின்ற அந்த விமர்சனத்தை நேரடியாக எதிர்கொள்ள திராணியற்றவர்கள் சொல்லுகின்ற ஒரு யுக்தி பொறாமை, எங்கள் மேல் எல்லாருக்கும் பொறாமை என்கின்ற. தயவு செய்து இந்த மாதிரியான வஞ்சக பேச்சுக்களில் சிக்கி விடாமல் இருங்கள், ஏமாந்து போகாதிருங்கள். அப்படி பார்த்தால் பவுலுக்கு என்ன அன்றைக்கு இருந்த கள்ள ஊழியர்களில் அவருடைய பொருளாதார நிலைமையை பார்த்து என்ன பொறாமையா? இல்லை. அப்போ அவர்களுக்கு மக்கள் மேல் ஒரு ஜலஸ் இருந்தது. இவர்கள் அவர்கள் பின்பற்றி சென்று விடக்கூடாது, மற்றபடி அவர்கள் பணக்காரராக ஆகிறார்கள், அவர்கள் பணக்காரராக இருக்கிறார்கள், அது போல எனக்கு என்னால் அதே போல பணக்காரராக முடியவில்லை என்கின்ற பொறாமையெல்லாம் பவுலுக்கு கிடையாது. தயவு செய்து அந்த வித்தியாசத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கள்ள ஊழியர்களுடைய ஆயுதம் தங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுகிறவர்கள் மேல் பொறாமை என்று சொல்லி பழி போடுவது. உண்மையிலேயே பொய்யான பழியை போடுவது இந்த கள்ள ஊழியர்கள். பொய் குற்றம் சாட்டுகிறார்கள். அவர்களை பின்பற்றுகிற முட்டாள்தனமான மக்கள், த அறிவற்றவர்கள், வேத வேதாகம அறிவற்றவர்கள், தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்கள் வேத வசனத்திற்கு திரும்ப வேண்டும். கடவுளுக்கு உங்கள் மேல் ஒரு ஜலஸ் இருக்கிறது. நீங்கள் நரகத்துக்கு போய்விடக்கூடாது, கள்ள ஊழியர்களை பின்பற்றி வஞ்சிக்கப்பட்டு விடக்கூடாது, கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று கெடுக்கப்படக்கூடாது என்கின்ற அடிப்படையிலே ஒரு ஜலஸ் இருக்கிறது. ஆகையால் இந்த மாதிரி கள்ள போதனைகள், கள்ள கள்ள பேச்சுக்கள், கள்ள தீர்க்க தரிசனங்கள் சொல்லுகிற அந்த நபர்களை விட்டுவிட்டு கிறிஸ்து எனும் ஒரே புருஷனுக்கு நியமிக்கப்பட்ட கன்னிகையாக மாறுங்கள்.